Please subscribe Sadhguru Sai Creations.
பெண்களுக்காக இருந்தாலும் சரி, ஆண்களுக்காக இருந்தாலும் சரி, ஒரு ஆரோக்கியமான ஒரு கருமுட்டை உருவாவதற்கும் ஒரு ஆரோக்கியமான ஒரு விந்தணு உருவாவதற்கும் இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். கால்களில் வந்து அதிகமான வலி, வீக்கம் ஏற்படுது, மூட்டுக்களில் வந்து எலும்பு தேய்மானம் ஏற்படுது அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி காரணங்கள் இருக்கும்பொழுது அஜீரணம் வந்து ரொம்ப மந்தமாக இருக்குது, காலையில் சாப்பிட்ட உணவே எனக்கு மதியம் வரைக்கும் செரிக்காமல் அப்படியே இருக்குன்னுலாம் சிலர் ஃபீல் பண்ணுவாங்க. பொதுவாக ஒரு சிலருக்கு சில உணவுகளை வந்து சாப்பிடும்பொழுது ஒவ்வாமை, அலர்ஜி அப்படின்றது ஏற்படுது. Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். உணவு முறைகளில் சிலருக்கு ஒவ்வாமை அப்படின்றது இருக்கும். இந்த உணவு சாப்பிட்டா எனக்கு வந்து அலர்ஜி ஆகுது. ஆனால் நமக்கு நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறோம், சில ஆரோக்கியமான உணவுகளும் உடலுக்கு கேடு தரக்கூடியது, ஏதோ ஒரு காரணங்களால் யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, அந்த மாதிரி தான் நிறைய ஆரோக்கியமான உணவுகளை நம்ம இழந்துட்டோம். எப்படி நம்ம மிளகு இழந்துட்டு வரோம், அதே மாதிரி வேர்க்கடலை ஒரு முக்கியமான ஒரு பொருள். நம்ம உடலுக்கு குழந்தை பிறந்ததுலேருந்து நம்ம இறக்கக்கூடிய தருவாய் வாழ்நாள் முழுவதுமே நம்ம வேர்க்கடலையை தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி கர்ப்பிணி பெண்களும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி பல சத்துக்கள், முக்கியமாக புரோட்டீன் புரோட்டீன் வந்து இதில் ரொம்ப நிறைஞ்சிருக்கு. நம்ம உடலுக்கு தசைகள் தசைகள் வலிமையாக இருக்கணும் அப்படின்னா புரோட்டீன் சத்து ரொம்ப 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 அவசியம். இந்த புரோட்டீன் சத்து நமக்கு குறைபாடு ஏற்படும் பொழுது தான் தசைகள் தொடர்பான பிரச்சனைகள் வருது. இன்றைக்கி புரோட்டீன் சாப்பிடுங்க அப்படின்னா நட்ஸு சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப விலை உயர்ந்த நட்ஸ் தான் நம்ம நமக்கு எல்லாருக்குமே ஞாபகம் வரும். பாதாம் எடுக்கலாமா, முந்திரி எடுக்கலாமா, பிஸ்தா சாப்பிட்லாமா, இந்த மாதிரி நட்ஸ் வகைகளை தேடி தேடி ஓடிட்டுருக்குறோம். அதில் முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா வேர்க்கடலை. இதை நம்ம மறந்தே மறந்துட்டோம்னு சொல்லலாம். வேர்க்கடலை பார்த்தாலே சிலருக்கு வந்து ஒரு தவறான ஒரு புரிதல் இருக்குன்னு சொல்லலாம். இல்லை இல்லை வேர்க்கடலை சாப்பிட்டா இதில் வந்து அதிகமாக கொழுப்பு சத்து இருக்குது, நம்ம உடலில் வந்து அதிகமாக கெட்ட கொழுப்புகள் வந்து நிறைய சேர்ந்துரும், வேர்க்கடலை சாப்பிட்டா எனக்கு வந்து உடல் எடை அதிகரிக்கும், வெயிட் போட்டுரும், அதனால நான் சாப்பிட்றதில்ல, இதில் இருக்கக்கூடிய கொழுப்பு போய் நம்மளுடைய ஹார்ட்டை வந்து பாதிக்குது, அதனால நான் வேர்க்கடலை சாப்பிட்றதில்ல அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து பார்த்தோம்னா பட்டர், பீனட் பட்டர் அப்படின்னு சொல்லிட்டு அமோகமாக விற்பனை ஆகிட்டுருக்குன்னு சொல்லலாம். ஆனால் நம்ம அதை ரொம்ப விரும்பி சாப்பிட்டுட்ருக்குறோம். உணவை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ஹார்ட்டில் இருக்கக்கூடிய வெசல்ஸில் போய் இது வந்து கெட்ட கொழுப்பாக சேர்ந்துருமோ அப்படின்ற மாதிரியான ஒரு அச்சம் வந்து இந்த வேர்க்கடலை சாப்பிட்டா ஏற்படுமோ அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். பொதுவாக நம்ம என்ன சொல்கிறோன்னா, வெயிட் லாஸ் ஆகிறதுக்கும் வேர்க்கடலை நமக்கு ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருக்கும். எதற்கு இப்போ வந்து நான் வந்து வேர்க்கடலை எடுத்துக்கோங்க, யாரெல்லாம் சாப்பிடலாம் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜென்ரலாகவே ஒரு டயட் டயட் நம்ம சொல்கிறோம், ஒரு பேஷண்ட்க்கு வந்து நம்ம டயட் சொல்கிறோன்னா அதில் வந்து நிறைய நீங்கள் நட்ஸ் நிறைய எடுத்துக்கோங்க அப்படின்னா, ஓகே மேம் டெய்லி நான் வந்து பாதாம் பிஸ்தாலாம் சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. வேர்க்கடலையும் ஒரு கைப்பிடி அளவு சாப்பிட்டுக்கோங்கம்மா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா இதில் வந்து பார்த்தோம்னா அதிகமான குட் கொலஸ்ட்ரால் நமக்கு இருக்குது. முக்கியமாக மெக்னீஷியம், ஜிங்க், புரோட்டீன் நிறைய இருக்குது. இந்த மெக்னீஷியம் ஜிங்க் வந்து பார்த்தோம்னா பெண்களுக்காக இருந்தாலும் சரி ஆண்களுக்காக இருந்தாலும் சரி ஒரு ஆரோக்கியமான ஒரு கருமுட்டை உருவாவதற்கும் ஒரு ஆரோக்கியமான ஒரு விந்தணு உருவாவதற்கும் இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். அதை தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா எலும்புகள் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு நடந்துக்கிட்டே இருக்கிறேன், கால்களில் வந்து அதிகமான வலி வீக்கம் ஏற்படுது, மூட்டுக்களில் வந்து எலும்பு தேய்மானம் ஏற்படுது அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி காரணங்கள் இருக்கும்பொழுது வேர்க்கடலையை தாராளமாக சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் யாரெல்லாம் இந்த வேர்க்கடலையை எடுக்கக்கூடாது அப்படின்றத நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். பொதுவாக ஒரு சிலருக்கு சில உணவுகளை வந்து சாப்பிடும்பொழுது ஒவ்வாமை, அலர்ஜி அப்படின்றது ஏற்படுது. அலர்ஜி அப்படின்னு பார்த்தோம்னா சிலர் வேர்க்கடலை சாப்பிட்டா எனக்கு வந்து தோலில் அரிப்பு வந்துடும், தண்டு தண்டாக வந்து வீங்கின மாதிரி ஆயிடுது அப்படின்னு அலர்ஜி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சிலர் வேர்க்கடலை சாப்பிட்டா ரொம்ப சளி பிடிக்கிற மாதிரி இருக்குது, வீசிங் வருது, ஆஸ்மா வருது, இந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வேர்க்கடலை சாப்பிட்டா தலையில் ஒரு சிலருக்கு அரிப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. இது உண்மைதான். ஒரு சிலருக்கு சித்த மருத்துவத்தில் இந்த கரப்பான் பதார்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இது எல்லாருக்குமே அது ஒவ்வாமை அலர்ஜியை ஏற்படுத்துமா அப்படின்னா கிடையாது, சிலருக்கு ஏற்படுத்தும். கேழ்வரகு, கம்பு, அதுக்கப்புறம் சீ ஃபுட்ஸ், கடல் சார்ந்த உணவுகளோ இல்லை கருவாடு, புளித்த தயிர், வேர்க்கடலை, ஸோ பூசணிக்காய், இது எல்லாமே கூட ஒரு சிலருக்கு வந்து ஒவ்வாமையை ஏற்படுத்தும். அந்த மாதிரி தான் வேர்க்கடலையும் ஒரு சிலருக்கு அலர்ஜியை கொடுக்குது. மற்றபடி இது வந்து ரொம்ப வயிறு உப்பசமாக ஒரு சிலர் ஃபீல் பண்ணுவாங்க. அஜீரணம் வந்து ரொம்ப மந்தமாக இருக்குது, காலையில் சாப்பிட்ட உணவே எனக்கு மதியம் வரைக்கும் செரிக்காமல் அப்படியே இருக்குன்னுலாம் சிலர் ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் வேர்க்கடலையை தவிர்த்துக்கலாம். மற்றபடி எல்லாருமே வேர்க்கடலையை சாப்பிடலாம். சரி, எந்த மாதிரி நான் வேர்க்கடலையை எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா வேர்க்கடலையை நல்லா வறுத்துட்டு அது மேல் தோல் எல்லாம் நீக்கிட்டு உள்ளே இருக்கக்கூடிய சின்ன காம்பு முளைன்னு சொல்லுவாங்க, அதையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுட்டு இருந்தோம்னா இது குழந்தைகளுக்கோ இல்லை நமக்கோ தேவைப்படும் சமயத்தில் ஒரு ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வெல்லத்தோடு வச்சு சாப்பிட்டுட்டு வந்தோம்னா உடலுக்கு ஒரு ஆரோக்கியமான பலன்களை நிறைய கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகளுக்குமே இதுலேருந்து நிறைய ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுக்கலாம். நம்ம பாரம்பரியமான உணவு முறைகளில் வேர்க்கடலை வைத்து செய்யக்கூடிய உணவுகள் நிறைய இருக்குது. இந்த வேர்க்கடலை, அதுக்கப்புறம் இந்த கேழ்வரகு, வெல்லம், ஏலக்காய், சுக்கு பொடியெல்லாம் சேர்த்து சிமிலி உருண்டைன்னு ஒன்று கொடுப்பாங்க. கிராமத்தில் வந்து செய்வாங்க. இன்றைக்குமே நிறைய வீடுகளை நம்ம செய்கிறோம். அவ்வளவு சத்து வாய்ந்தது, அதிகமான புரோட்டீன், கால்சியம் இதில் நிறைஞ்சிருக்கு. ஸோ வேர்க்கடலை வைத்து செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் வந்து சிற்றுண்டி உணவுகளை வந்து அடிக்கடி நம்ம சா சாப்பிட்டுக்கிட்டே வரலாம்.
அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பச்சை வேர்க்கடலையே எடுத்துக்கலாமா? இந்த பச்சை வேர்க்கடலை அப்படியே சாப்பிட்றது நல்லதா, இல்லை வேக வைத்து சாப்பிடலாமா? கிராமப்புறங்கள்லாம் வந்து பார்த்தோம்னா வயல்லேருந்து வந்த உடனே அந்த வேர்க்கடலை என்ன பண்ணுவாங்கன்னா அடுப்பில் வச்சு நல்லா பாயில் பண்ணுவாங்க. தோலோடையே நம்ம பாயில் பண்ணுவாங்க. அது கூட ஒரு கொஞ்சமாக தும்பை இலைகளை வந்து சேர்த்துப்பாங்க. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய பித்தம் வந்து நம்ம உடலில் சேரக்கூடாது அப்படின்றதுக்காக. ஸோ அதிக அளவு பித்தம் அப்படின்றது வேர்க்கடலையில் கிடையாது. இருந்தாலும் எந்த ஒவ்வாமையும் நமக்கு வந்து ஒரு அலர்ஜி வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தும்பை இலைகளை போட்டு வேக வைத்து அந்த வேர்க்கடலையை சாப்பிடுவாங்க. வாரத்திற்கு ஒரு இரண்டு மூன்று நாட்கள் வேர்க்கடலையை சுண்டலாக சாப்பிட்டோம்னா அவ்வளவு சத்து நிறைந்ததுன்னு சொல்லலாம். சிலர் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கும்பொழுது முளைக்கட்டிய தானியங்கள் எடுக்கிறதோ இல்லை வேர்க்கடலையை சாப்பிட்றதோ நம்ம வழக்கத்தில் இருக்கும். ஸோ இரவு நேரத்திலேயே அந்த வேர்க்கடலையை போட்டு நல்லா ஊற வச்சுட்டு காலையில் அதை அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இன்னும் ஒரு சிலர் என்னென்னா அதை வந்து வேக வைத்து சாப்பிட்றது நம்ம வழக்கத்தில் இருக்குது. இது சுண்டல் மாதிரி நம்ம சாப்பிட்டுட்டு வந்தாலும் ரொம்ப பலன் தருதுன்னு சொல்லலாம். இல்லை வேர்க்கடலையே நல்லா ஊற வைத்து எடுத்து இது கூட கொஞ்சமாக டேட்ஸ், அதாவது பேரிச்சம்பழமோ இல்லை அத்திப்பழமோ உலர் திராட்சைகள் சேர்த்து இதை நல்லா ஸ்மூத்தி மாதிரி நல்லா மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணி ஒரு கிளாஸ் அளவுக்கு குழந்தைகளுக்கு டெய்லி கொடுத்துட்டு வந்தோம்னா அதிகமான புரோட்டீன் கால்சியம் நமக்கு கிடைக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுவே கர்ப்பிணி பெண்கள் வந்து இந்த வேர்க்கடலை எடுக்கலாமான்னா தாராளமாக எடுக்கலாம். இதை நல்லா வறுத்து எடுத்து வச்சிருக்கிறத ஒரு கைப்பிடி அளவு எடுத்து கொஞ்சம் வெல்லம் சேர்த்து சாப்பிட்டுட்டு வரலாம். இதுவே கடலை எண்ணெயே சாப்பிட்லாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். கடலை எண்ணெயில் அப்படி என்னதான் இருக்குது? இதில் வந்து பார்த்தோம்னா குட் கொலஸ்ட்ரால் தான் இருக்குது. ஆனால் அளவுக்கு அதிகமாக எடுக்கிறத தவிர்க்கலாம். இப்போ வந்து ஐம்பது வயதுக்கு குறைவாக இருக்கக்கூடிய நபர்கள் தாராளமாக கடலை எண்ணெயை நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். இது கொஞ்சம் அதிகமாக இருக்குது, எனக்கு ஹைப்பர் டென்ஷன் இருக்குது, இல்லை பிளட் ப்ரெஷர் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஐந்தாறு வருடங்களாக இருக்குது, கொலஸ்ட்ரால் லெவலும் எனக்கு அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கிறவங்க நம்ம இது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தவிர்த்துக்கலாம், கடலை எண்ணெயை தவிர்க்கலாம். மற்றபடி குழந்தைகள்ல இருந்து பெண்கள், மெனோபாஸ் டைமில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கடலை எண்ணெய் ரொம்ப ரொம்ப சிறந்தது. மூட்டுக்கல்ல வந்து எலும்பு தேய்மானம் வராமல் இருக்கிறதுக்கும் தசைகள் வலிமையாக இருக்கிறதுக்கும் நமக்கு கடலை எண்ணெய் ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போது வேர்க்கடலையை பொறுத்த வரைக்கும் நம்ம புரோட்டீன் அப்படின்னா பாதாம், பாதாமை விட இரண்டு மடங்கு இதில் சத்துக்கள் அதிகம் இருக்குது வேர்க்கடலையில். ஏன்னா நம்ம பார்க்கும் பார்வை தான் அப்படி. இப்போ பொதுவாக ஒரு பாதாம் கீழே விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எடுத்து நம்ம சாப்பிடுவோம், வாஷ் பண்ணிவிட்டு சாப்பிடுவோம். ஆனால் வேர்க்கடலை கீழே விழுந்துச்சுன்னா அதை நம்ம கண்டுக்காம தான் விடுவோம். ஏன்னா அதிக அளவுக்கு நமக்கு கிடைக்குது வேர்க்கடலை தானே அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். ஆனால் நம்ம இப்படி நினைக்கக்கூடிய நிறைய பொருட்களில் தான் அதிகமான சத்துக்கள் இருக்கிறது அப்படின்றதையும் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். இதுவே சிறுநீரகம் நோயாளிகள், அடுத்தது சர்க்கரை நோயாளிகள், இரத்த கொதிப்பு இருக்கக்கூடிய நோயாளிகள் வேர்க்கடலை எப்படி பயன்படுத்தலாம்? சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனை இருக்கக்கூடியவங்க ப்ரோட்டீன் டயட் எடுக்காதீங்கன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா யூரினில் ஆல்ரெடி ஃபோமி யூரி யூரின் இருக்குது, ஃப்ரோத்தி யூரின் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். யூரினில் வந்து இந்த நுரை போயிட்டே இருக்குன்னா ப்ரோட்டீன் டயட் எடுக்காதீங்கன்னு சொல்கிறோம். அந்த சமயத்தில் மட்டும் வேர்க்கடலையை நம்ம தவிர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஹைப்பர் டென்ஷன், பிளட் ப்ரெஷர் நிறைய இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது நூற்றி ஐம்பதுக்கு மேலே எனக்கு வந்து பிளட் ப்ரெஷர் இருக்குது அப்படின்னா வேர்க்கடலையை தவிர்க்கிறது நல்லது. இதுவே ஒரு நூற்றி இருபது நூற்றி முப்பதுக்குள்ளே ஒன் தேர்ட்டி பை நைன்ட்டி இருக்குன்னா தாராளமாக வேர்க்கடலை வேக வைத்தோ இல்லை சுண்டல் மாதிரி நம்ம வேக வைத்தோ இல்லை நல்லா ஊற வைத்த வேர்க்கடலையோ ஒரு கைப்பிடி அளவு தினமும் எடுத்துக்கலாம். சுகர் பேஷண்ட்ஸ் எடுக்கலாமா? தாராளமாக எடுத்துக்கலாம். சர்க்கரை நோயாளிகளுக்கு அந்த தசைகளில் ஏற்படக்கூடிய தசை களைப்பு அப்படின்னு சொல்லுவோம். ஒரு டயர்ட்னஸ், பாடி ஃபுல்லாக ஒரு டயர்ட்னஸ் இருக்குது, இல்லை நரம்புகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா தாராளமாக வேர்க்கடலையை சாப்பிடலாம். இது எல்லாமே எதற்காக இந்த வேர்க்கடலையை பற்றி நம்ம சொல்லிட்டு இருக்கோம்னா, அந்த டயட்டில் யார் யாரெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக. ஒவ்வொருத்தருக்குமே நம்ம வந்து டயட்டில் இதெல்லாம் சாப்பிடுங்க, ப்ரோட்டீன் டயட்னா வேர்க்கடலையை சாப்பிடுங்க. அப்போ ஒரு சந்தேகத்தோடு கேட்பாங்க, வேர்க்கடலை சாப்பிட்லாமா அப்படின்னு. நிச்சயமாக யாரெல்லாம் சாப்பிடலாம், சாப்பிடக்கூடாது, அதில் இருக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்றத இந்த பதிவில் பார்த்துருக்குறோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.